iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் 3ஆம் திகதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய நாளுக்கான சில முக்கிய செய்திகளோடு உங்களை சந்திக்கும் நான் கோவிகை. கனடாவில் இருந்து யாழ்ப்பாணம் வந்த பெண்ணொருவருக்கு ஏற்பட்ட துயரம். கனடாவில் இருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த பெண்ணொருவர் வீதி விபத்தில் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கனடாவில் வசித்து வரும் 59 வயதான பெண் ஒருவரே இவ்வாறு யாழ்ப்பாணத்திற்கு விடுமுறையை கழிக்க வந்த நிலையில் விபத்தில் சிக்கி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். துவிச்சக்கர வண்டியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை டிப்பர் வாகனம் மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து விடுமுறைக்காக வந்த இவர் யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் வசித்து வந்திருக்கிறார். இந்நிலையில்தான் இந்த விபத்து ஏற்பட்டு இவரது மரணம் சம்பவித்திருக்கிறது. இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாணவி டில்சி அம்சிகாவின் மரணத்திற்கு நீதி கோரி அமைதி வழி போராட்டம். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உள்ள தொடர் மாடியிலிருந்து கீழே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட மாணவி டில்சி அம்சிகாவின் மரணம் தொடர்பான விசாரணையை துரிதப்படுத்துமாறு கோரி இன்று அமைதி வழி பேரணி ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த பேரணி இன்று பிற்பகல் 2:30 மணியளவில் கொழும்பு கொம்பனி தெரு போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மே மாதம் பம்பலப்பட்டியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற டில்சி அம்சிகா என்ற மாணவி கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள தொடர் மாடியிலிருந்து கீழே குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். மனித மிருகங்களால் சொல்லாலும் செயலாலும் வதைக்கப்பட்டு அந்த மாணவி தனக்குத்தானே உயிரை மாய்க்கிற அந்த தண்டனையை கொடுத்து கொண்டிருந்தார் என்பது நாங்கள் அனைவரும் அறிந்த விடயமாகும். இவ்வாறான சம்பவங்கள் இனியும் நடக்காமல் இருக்க வேண்டும். அம்சிகா போன்ற அந்த சின்னஞ்சிறு பூக்களின் உயிர்கள் இவ்வாறு அவலமாய் அநியாயமாய் போகக்கூடாது என்பதற்காக நீதி கோரி இன்றைய பேரணி இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதம் முதல் வரவு செலவு திட்டத்தில் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்ட ஓய்வூதியத்தினை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பதை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இதன்படி ஓய்வு பெற்ற 5 லட்சத்துக்கு மேற்பட்ட அரச ஊழியர்கள் அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதியத்தினை பெறுவதற்கு தகுதி பெறுவார்கள் என்று அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் எதிர்காலம் குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பகிர்ந்திருக்கிற ஒரு கருத்து. தற்போது நிலவும் உலகளாவிய அதிகார போராட்டமானது எதிர்காலத்தில் இலங்கையில் அதிகார மாற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகம் அதிகார போராட்டத்தின் ஆபத்தான காலகட்டத்தில் இருப்பதாகவும் இந்த நிலைமை பலவீனமான பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையின் மீது கடுமையான பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ககவத்தையில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடுமையான முரண்பாடு. ககவத்தையில் போலீசார் மற்றும் பொதுமக்களுக்கிடையில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக அங்கு கடும் பதற்றமான சூழ்நிலை நிலவுகின்றது. போலீசார் மீது பொதுமக்கள் கற்களை கொண்டு தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் அளித்ததாக கூறப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட ககவத்தையைச் சேர்ந்த இளைஞரின் இறுதிச் சடங்கு இன்றைய தினம் இடம்பெற்றது. 22 வயதுடைய இமாந்த சுரஞ்சன் என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் குறித்த இளைஞனின் இறுதிச் சடங்கின் பின்னர் போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே மோதல் நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த கிராமத்தில் பாதுகாப்பு காரணங்களின் பொருட்டு சுமார் 150 போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது கொலை செய்யப்பட்ட இளைஞரின் உறவினர்கள் மற்றும் கிராமவாசிகள் என இணைந்து இளைஞனின் மரணத்திற்கு போலீசாரும் பொறுப்பு என கூறி போலீசாரோடு முரண்பட்டு அவர்கள் மீது கற்களை வீசி போராட்டத்தை தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் கிராம மக்களை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை தாக்குதல்களை நடத்தியுள்ளதுடன் இதில் சிலர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 30ஆம் திகதி இரவு ககவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு சென்ற குழுவினர் இரு இளைஞர்களை அழைத்துச் சென்று துப்பாக்கிச் சூடு நடத்தியிருந்தனர். இதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இளைஞன் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியிருந்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. போலீசாருக்கு தகவல் வழங்கிய ஒரு இளைஞனுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தற்போது நிலவுகின்றது. இவ்வாறு இந்த நிலைமை இவ்வாறு தொடருமானால் போதைப்பொருள் சார்ந்த தங்களுக்கு தெரிந்த ஆதாரங்களை தகவல்களை கூட இளைஞர்களோ அல்லது பொதுமக்கள் வழங்குவதற்கு பயப்படுகின்ற ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. நீதி சட்டம் என்பவை சரியான முறையில் கொண்டு செல்லப்படாவிட்டால் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறும். ஒரு நீதியின் பொருட்டு அல்லது சட்டத்தை நிலைநிறுத்துவதன் பொருட்டு இவ்வாறான சம்பவங்களை மிக அவதானமாக கையாள வேண்டும். ஏனெனில் இவ்வாறு சட்டத்திற்காக துணை நின்ற அல்லது சட்டத்தின் வழியாக நடந்த ஒரு இளைஞனுக்கு பாதுகாப்பில்லை, அவனுடைய உயிர் போயிருக்கிறது என்பது மிக துயரமான ஒரு செய்தி. அண்மையில் யாழ்ப்பாணத்தில் கூட போதை ஊசியேற்றி ஒரு இளைஞன் மரணித்திருந்த சம்பவம் வெளிவந்திருந்தது.
இவ்வாறு போதைப் பொருளால் போகின்ற உயிர்களின் எண்ணிக்கை இன்று கணக்கற்று இருக்கிறது. இந்த விடயத்தில் இறுக்கமான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டால் அன்றி இவ்விடயத்தை கட்டுப்படுத்துவது என்பது இயலாத காரியமாகிவிடும். இது அரசாங்கத்திற்கும் இந்த நாட்டிற்கும் ஒரு வீழ்ச்சி நிலையை ஏற்படுத்துகின்ற விடயம்தான். இந்த விடயத்தில் முக்கிய கவனம் எடுக்க வேண்டும். இது சரியான வகையில் கையாளப்பட்டு இந்த விடயம் இறுக்கமாக சட்ட வரைமுறைகளோடு கொண்டு நடத்தப்படுகிற போது இவ்வாறான சம்பவங்களை தவிர்த்து கொள்ள முடியும். அநியாயமாக போகின்ற இந்த உயிர்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். எதிர்காலம், இந்த தேசத்தின் எதிர்காலம், இந்த நாட்டின் எதிர்காலத்தை சுபீட்சமானதாக மாற்ற முடியும். இந்த விடயத்தில் மிக அக்கறையோடு செயற்படுவது சட்டத்துறையினருக்கு அவசியமான ஒரு விடயம் என்பதை இந்த இடத்தில் நாங்களும் சுட்டிக்காட்டுகின்றோம். நன்றி.